ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் செல்லமே, நீ எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி வரும் 14ஆம் தேதிக்குள் உன்னை தேடி வரப்போகிறது. என் தங்கமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை முழுமையாக கேள், இறுதி வரை கேள் என் தங்கமே. இது என்னுடைய தெய்வ வாக்கு, சத்திய வாக்கு. பல நாட்களாக உன்னை பாடாய்படுத்திய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பல பிரச்சனைகளும் ஏதோ இருந்த இடம் தெரியாமல் உன்னை விட்டு ஓடப்போகிறது. சந்தோஷம்தானே என் தங்கமே? அடுத்தடுத்த பல நல்லதொரு சந்தர்ப்பங்கள் உன்னை தானாக தேடி வரும். நாம் இவ்வளவு காலம் உழைத்தும் நம்மிடம் எதுவும் மாற்றம் இல்லையே என்று உன் மனதில் எண்ணிக்கொண்டிருந்தாயே. முருகா, எனக்கென்று நல்லது நடந்து விடாதா என்று என் கண்மணியே கவலைப்படாதே. உனது நிலைமை நல்லதாக மாறப்போகிறது. உன் உழைப்புக்கான பலன் கிடைக்கப் போகிறது. நீ பட்ட ஆதங்கம் உன் மீது அதிர்ஷ்டக்காட்டாக உன் மீது வீசப்போகிறது. இதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு யார் உனக்கானதொரு நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கத்தான் போகிறது. என் செல்லமே, நல்லதொரு விடியலை பார்க்க ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த ஒரு நல்லதொரு விடியல் எனக்கு நல்ல காலமாக பிறக்காதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இனி உன்னை நல்லதொரு காலத்திற்கு இந்த முருகப்பெருமான் அழைத்துச் செல்லப் போகிறேன். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கும் உன் மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்துப்போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நன்றாக தெரிந்து கொள் என் செல்லமே, மனம் நிறைவாக இருக்கும் பொழுதுதான் ஆனந்தம் கிடைக்கும். மனம் நிறைவாக இருக்கும் பொழுதுதான் ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் அந்த மனநிறைவு எப்பொழுது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே உன் மனநினைவு வரும். அதனால்தான் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி இந்த முருகப்பெருமான் உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ள நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே என் தங்கமே. என் செல்லமே, நீ வாழ்க்கையில் சிரித்தாலும் அழுதாலும் அது உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். கோழையாக மட்டும் இருந்து விடாதே என் பிள்ளையே. கர்மாவை தாண்டித்தான் வர முடியும். இது தெரியாமல் இந்த உலகை விட்டு நான் செல்லப் போகின்றேன் என்று கோழையாக பேசிக்கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரவே கூடாது. மனதளவில் கூட உனக்கு கோழைத்தனம் இருக்கக்கூடாது. என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க தவறான வழியை தேடக்கூடாது. நியாயத்தின் வழியில்தான் துன்பத்தை கடக்க வேண்டும் என்பதை முதலில் நன்றாக புரிந்து கொள். இப்பொழுது நீ வாழும் நாட்கள் ஒருபோதும் நரகமாக கூடாது. என் செல்லமே, வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு அதை கடந்து செல்ல மனதை தைரியமாக்கிக் கொள். பிறகு அதற்காக அது உன் தடைகளை எல்லாம் தகர்த்துவிடும். கஷ்டங்களும் இன்பங்களும் யாருக்குமே நிரந்தரமல்ல. உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்கள், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்கள் உன்னிடத்தில் இருந்து நீங்குவதற்கு என்னிடத்தில் நீ வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். உன் மனதில் இருப்பதை முருகப்பெருமான் நான் அறிவேன். துயரங்களிலிருந்து தப்பித்து விடு, துன்பத்திலிருந்து விடுபடுவது எப்படி என்று தூக்கமில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நல்லதொரு முடிவு வரும் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். நல்லதொரு மாற்றம் ஏற்பட நல்ல வழி பிறந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. முருகா, என் நிலை எப்போது உயரும் என்று என்னிடம் கேட்டாயல்லவா? உயரான நிலையை எட்டப்போகும் மிக நல்ல நேரம் இதுதான். அந்த நேரம் வரும் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் சந்திக்க உள்ளாய். நல்லதொரு மாற்றங்களை சந்திக்கவும் இருக்கின்றாய். என் செல்லமே, நான் ஒன்று மட்டும் சொல்லட்டுமா? நோய்க்கான மருந்து என்பது கசப்பாகத்தான் செய்யும். அது பல சிக்கல்களை தீர்க்கும் மருந்து என்பதால் உனக்குள் துன்பங்களும் துயரங்களும் உன்னை சூழ்ந்திருந்த நேரத்தில் உனக்கு பெரும் அதிர்ஷ்டம் ஒன்று நான் பரிசாக கொடுக்கப் போகின்றேன். நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ அனுபவித்த கஷ்டங்கள் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு பலர் தொழிலில் கொடுத்த தொல்லைகளிலிருந்து விடுபடப் போகிறாய். நீ வேலை பார்க்கும் இடத்தில் பல நெருக்கடிகள், உன் வியாபாரத்தில் பண நெருக்கடி, உன் மனதில் உள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீ விடுதலை அடைய போகின்றாய். என் செல்லமே, அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சி தரும் வேலையாக மாறப்போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? இதுவரை இருந்த அனைத்து மன சங்கடங்களும் இனிமையாக பிரதிபலிக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் உன் வாழ்க்கையே வசந்தம் நிறையப் போகிறது. சோலைவனமாக மாறப்போகிறது. என் செல்லமே, இனி நீ சொல்லும் பாதை எல்லாம் வெற்றி பாதையாக இருக்கும். இதோ என் கரங்கள் நீட்டி உன்னை சுற்றியுள்ள இக்கட்டில் இருந்து உன்னை விடுபட வைக்கப் போகின்றேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழியப் போகிறது. இதோ உனக்கான நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே. நல்லதொரு பரிசு கிடைக்கும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்னும் சந்தோஷம் கூடும். முருகா சரணம் என்று ஒரு நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான துன்பங்கள் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். என்னுடைய மந்திரத்தை நீ இழந்ததை திருப்பி பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கை வரும் 14ஆம் தேதியிலிருந்து சந்தோஷமான நிறைந்ததாக. பிறகு பார், உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததாக. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. என் தங்கமே, வாழ்க்கையில் இனி கஷ்டம் துன்பம் என்பதே உனக்கு இல்லை. எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாக நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும்.
என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். உனக்கான நல்லதொரு திடீர் திருப்பம் நாளை கிடைக்கும். என் செல்லமே, முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். உனது கர்ம வினைகள் அனைத்தையும் நான் கரைத்து விடப் போகின்றேன். மகிழ்ச்சியான பாதையில் நீ முதல் படியில் அடியெடுத்து வைத்து விட்டாய். நான் உன்னை சந்தோஷமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லப் போகிறேன். சந்தோஷம்தானே? இனி நடக்கப் போகும் ஆனந்தமான வாழ்க்கையை நன்கு உற்றுப்பார். என் மீது பல மடங்கு நம்பிக்கை கூடும் நேரம்தான் இது. என் செல்லமே, உனக்கு இனி ஒருபோதும் கவலை இருக்காது. கவலைப்படாதே. ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிக்கொண்டேதான் இருக்கின்றேன். இந்த நம்பிக்கை, பொறுமை, இந்த இரண்டையும் நீ கைவிடாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த முருகப்பெருமான் கட்டளை. அப்போதுதான் நீ என் செல்ல குழந்தையாவாய். என் செல்லமே, உனது நீண்ட கால போராட்டத்திற்கு நல்லதொரு நிறைவு வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். உன் கவலைகள் மட்டும்தான் உன்னை பலவீனமாக காட்டும். எந்த ஒரு இடத்திலும் அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஏனென்றால் நடக்க வேண்டியது தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. எதையும் அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் நல்லதொரு விதமாக வாழ வைக்கும். இழப்பு என்பது தாங்க முடியாத ஒன்றுதான். அதன் வேதனைகளை சொல்லி மாளாது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டு தான் வாழ்ந்தாக வேண்டும். இது ஒரு கடினமான இலக்குதான். உன் மனதை பக்குவப்படுத்திக் கொண்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்கவே நெருங்காது. அந்த துன்பமே உன்னை கண்டு பயப்படும். உனது இரு குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற உன்னதமான மனோபாவம். இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை சகிக்காத மனம். இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீதி நேர்மையான பின்பற்ற வேண்டும் என்று நீ நினைத்து அதன்படி நடந்து வந்தால்தான் நான் கீழான நிலைக்கு இறங்கி நொந்து போய் விடுகின்றேன் என நினைக்கின்றாய். உண்மைதான், அப்படி நடக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நீ அந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. உன்னுடைய மனசாட்சிக்கு உன்னுடைய நெஞ்சை தொட்டு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நியாயம் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ செய்தால் நிச்சயமாக அது நல்லதாகவே இருக்கும். அதை செய்த பிறகு கஷ்டம் வரும், துன்பம் வருமே என்று யோசிப்பதை தவிர உன்னுடைய மனசாட்சிக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன் ஆழ்மனதிற்கு தெரியும். தெரிந்தும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி உன் மனதில் எழும். அந்த சமயத்தில் ஆனால் அந்த நேரம் நீ எந்த முடிவை எடுக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையையே திசை திருப்பக்கூடியது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முடிவு. ஆனால் அனைவருமே இந்த இடத்தில்தான் தவறுகிறார்களே தவிர மற்ற அனைத்து இடத்திலும் மிகவும் சரியான தங்களுடைய வாழ்க்கையை சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, வாழ்வை வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. இன்னொரு முறை சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையில் வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. யார் வேண்டுமானாலும் வாழ்க்கை வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு எடுப்பது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம். இந்த முருகப்பெருமான் சொன்ன அறிவுரையை கேட்டு நட. யாரையும் நீ தேடி ஓட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. நம்பிக்கையை இழந்து வாழ்க்கையை வாழாதே. அவர் அப்படி சொன்னார், இவர் எப்படி சொன்னார் என்று வழிகளை ஏதோ ஒரு வழிகளை தேடி உன் வாழ்க்கை நீ வீணடிக்காதே. நான் உன் கூடத்தானே இருக்கின்றேன். 24 மணி நேரத்திற்குள் உனக்கென்று நல்லது நடக்கும் என்று நான் சொல்லவில்லை. அதுவே அதிகமான நேரம்தான். இன்று இரவு நிம்மதியாக கண்ணுறங்கு. நான் சொல்லும் மந்திரத்தை மனதார சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு. நாளைய பொழுது நிச்சயமாக நல்லதொரு விதமாக விஷயங்களை நடக்கப் போகிறது. இந்த பிரபஞ்சத்தில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் உனக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தெரியாமல் நீ அவர்களிடம் நன்கு பழகி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாவற்றையும் அவர்களிடத்தில் தெரிவிக்கின்றாய். அவர்கள் அதை அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி உன்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டு உன் கடினமான உழைப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டு உன்னிடத்தில் இருக்கும் சொத்துக்களையும் பணங்களையும் பெற்றுக்கொண்டு உன்னை கீழே தள்ளி விடுகிறார்கள். இது தெரியாமல் நீ இருக்கின்றாய். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை முதலில் தெரிந்து கொள். யாருடன் பழக வேண்டும், யாருடன் பழகக்கூடாது என்பதை முதலில் தெரிந்து கொள். யாராவது உன்னிடத்தில் புன்சிரிப்புடன் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டவுடன் அவர்களை முழுமையாக நம்பி விடுகின்றாய். என் செல்லமே, அது வேண்டவே வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்பாதே. இந்த முருகப்பெருமானை மட்டும் நம்பு. உன் கஷ்டங்களை யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். என்னிடம் மனதார சொல்லி அழுது என் பாதத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிடு. என் பாதத்தில் சரணடைந்து விடு. நான் பார்த்து கொள்கின்றேன். உன் மனதை முதலில் லகுவாக வைத்துக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. மனம் லகுவாக இருக்கும் சமயத்தில் உனக்கு சிந்தனைகள் நல்லபடியாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் தோன்றும். நல்லதொரு செயல்களை செய்ய உன் மனது தூண்டும். இதுதான் உண்மையான உண்மை. இது தெரியாமல் நீ நடந்து கடந்து போன நிகழ்வுகள், கஷ்டமான நிகழ்வுகள் நினைத்து நினைத்து உன் மனதில் இனமாகி வைத்திருக்கின்றாய். அதனால்தான் உன்னால் எந்த ஒரு சிந்தனையும் தெளிவாக எடுக்க முடியவில்லை.
நடந்ததையே யோசித்து தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மனதை அமைதிப்படுத்தி நிம்மதியாக கண்ணுறங்கு. என் செல்லமே, ஒரு மனிதனுக்கு தூக்கம் முக்கியம். தூக்கம் இல்லாமல் இருந்தாலே அவனுடைய வாழ்வில் எந்த ஒரு சிந்தனையும் அவனுடைய உடலில் மாற்றங்களோ மாறிவிடும் அன்றாடம். ஆகவே நீ தூங்குவதற்கு முன் ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி என்று என் மந்திரத்தை நீ தூங்கும் வரைக்கும் சொல்லிக்கொண்டே இரு. இதை சொல்ல சொல்ல உன் மனதில் லகுவாகி நிம்மதியாக கண்ணுறங்குவாய். என் செல்லமே, நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள்வாக்குதான். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, ஏன் நீ கலங்கி இருக்கின்றாய்? எப்போது பார்த்தாலும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டும் தான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தது இப்படி சதா காலமும் அழுது கொண்டே இருப்பதற்காகவா? அல்லது உனது கண்ணீரை துடைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ சாதிப்பதை நான் பார்க்கவா? நான் எதற்காக இந்த பிறப்பை உனக்கு கொடுத்தேன் என்று மறந்து அழுது கொண்டிருக்கின்றாய். இது நியாயமா என் பிள்ளையே? உன் பிறப்பின் நோக்கம் உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும். இதோடு நின்றுவிட இந்த வாழ்க்கை நான் உனக்கு தரவில்லை. நீ அழுத இந்த காலம் போதும். இனி வரும் காலம் உனக்காக காலம், உனக்காக நான் தரப்போகும் பொற்காலம். இந்த காலத்தில் நீ சாதிக்க வேண்டியது, உன்னால் மற்றவர்கள் வாழ வேண்டியது என்று எவ்வளவோ இருக்கிறது என் பிள்ளையே. இந்த பொற்காலத்தில் நீ மட்டுமல்ல, உன்னை சார்ந்த அத்தனை பேரும் உன் பொன் நிழலில் நனைந்து உன்னால் உயர்வடப் போகும் நல்லதொரு காலம். இந்த காலத்தினை உபயோகப்படுத்தினால் நீ மட்டும் அல்ல, உன்னை சார்ந்தவர்களும் பயன் பெறுவார்கள். உன்னுடைய பிறப்பும் ஒரு சாதனை படைக்கும் காலம். எனவே பிள்ளையே, சோர்ந்து போய் விடாதே. நான் படைத்த உனக்கான காலம் இப்பொழுதுதான் வந்துள்ளது. அதை அழுது கண்ணீரில் தொலைத்து விடாதே. நான் உன் அருகில் இருந்து உன்னை உயர்த்தும் வேலையை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளாமல் என்னை திட்டுவதும், உன் மனதிற்குள் அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நினைத்து புலம்பிக் கொள்வதும் என்னை வருத்தம் அடைய செய்கிறது. நம் ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள், நம் முருகாசரணம் சேனலுக்கு உங்கள் ஆதரவை அளித்திட இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகாசரணம் என மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவது நினைப்பது நிச்சயம் நடக்கும். உன் கண்ணீரை துடைக்க நானே பதிவின் மூலம் உன்னிடம் வந்துள்ளேன். இனி ஒரு ஜனமும் தாமதிக்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டுமே உன் சிந்தையில் வை என் தங்கமே. உன்னுடைய வேலையில் ஏதேனும் குறைகளும் கலங்கங்களும் வரும் பட்சத்தில் என் திருநாமத்தை ஒரு முறை நினை. உன் நிழலாக உன் அருகில் வந்து நின்று உன்னுடைய கலக்கத்தையும் உன்னுடைய கஷ்டத்தையும் தருபவர்களை உன் வாழ்வில் இருந்து நீக்க செய்ய வேண்டியது என்னுடைய கடமை.
பிள்ளையே, துணிந்து செல், முன்னேறி செல். வாழ்க்கையில் எதற்கும் கலங்காதே. நினைவில் வை, உன் அருகில் இருப்பது உன் அப்பா முருகப்பெருமான் என்று. என்னை விட எந்த சக்தி உன்னை வழிநடத்த முடியும்? என்னை நம்பு. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். உன் கலக்கத்தை போக்கி உன் மனதில் உள்ள சோகத்தை நீக்கி என் திருநாமத்தை நினைத்து அடுத்த வேலையை பார்க்க செல். உன்னை விட்டு சென்ற அனைத்தும் நன்மைக்கே. இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் அனைத்தும் அதைவிட நன்மைக்கே. நான் உன் நன்மைக்காகத்தானே இத்தனையும் செய்தேன். இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் அனைத்தும் உன் குடும்பத்தின் நன்மைக்காகத்தான் இருக்கப் போகிறது. எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து நீ விலகிவிடு. அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் மனதையும் நீ வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உங்கள் மகிழ்ச்சிக்கு சாவி அடுத்தவர்கள் கையில் கொடுக்காதே. மனதால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் கொள்ளுங்கள், உங்கள் மகிழ்ச்சி என்பது உங்கள் மனதை பொறுத்துள்ளது. கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று நீ மகிழ்ச்சி கொள் என் பிள்ளையே. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். தங்கமே, இல்லாததை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. கவலைப்படாதே என் பிள்ளையே. நம் உணர்வுகள் புரியாத இடத்தில் ஒன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்கள் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வது சரியாக இருக்கும். என் தங்கமே, தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் வார்த்தையும் மற்றது வாழ்வில் நடப்பதெல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று கவலைப்படாதே. சிரமங்களை பார்த்து கலங்காது என் பிள்ளையே. நம்பிக்கையுடன் பொறுமையுடனும் உன் கடமைகள் செய்து வா. இந்த நிலைமை மாறும் என் பிள்ளையே. உன் முதுகுக்கு பின்னால் கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்று என் பிள்ளையே. உன் முதுகுக்கு பின்னால் யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாதே. உனக்கு முன்னால் உன் அப்பா முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். ஒரு கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். மிகப்பெரிய இழப்பிற்கு பிறகு செய்ய வேண்டியது செத்து மடிவது அல்ல. நீ சாக இது போதாது என்று எழுந்து நிற்பது. கடந்து வந்த பாதை மறந்து விடாதே என் பிள்ளையே. கடக்கப் போகும் பாதையை யாரிடமும் சொல்லிவிடாதே. எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாதே.
உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கின்றேன். முருகன் இருக்க பயமேன் உனக்கு? ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள், ஒரு லைக் செய்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா சரணம் என்று பதிவிடுங்கள். நினைவில் கொள் என் பிள்ளையே, சிலருக்கு நீ வளர்வது இஷ்டம், அவர்களுக்கு மேல் வளர்வது அவர்களுக்கு கஷ்டம். உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. எது உனக்கு நல்லதோ அது நிச்சயமாக நான் உனக்கு தருகிறேன். உன் பயணத்திற்கு தயாராக இரு என் பிள்ளையே. உன் பயணம் இந்த முறை வெற்றி பயணமாக நிச்சயமாக அமையும். நேற்றிரவு நீ யோசித்ததும் என்னிடம் கேட்டதும் சரியான முடிவு. மனதை போட்டு குழப்பாமல் ஆரம்பித்து வை. உனக்கான அருமையான வாய்ப்பு இது. முருகா சரணம் என்று சொல்லி வேலையை தொடங்கு. பொறுமையும் பக்தியும் ஒரு நாளும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் மட்டும் போகாது. சிலர் தேவைக்காக பழகுவார்கள், சிலர் தேவைப்படும் போது பழகுவார்கள். நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்த செல்வமும் உன்னை கைவிடும் பொழுது முருகா என்று சொல்லிப்பார். கை கொடுக்க உன் வீடு தேடி ஓடோடி வருவேன். என் தங்கமே, நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை உன் அப்பா முருகப்பெருமான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு என் பிள்ளையே. மனதை கெடுக்கும் தீய எண்ணங்களை வளர்த்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்தத நரகமாகிவிடும். ஆகையால் சிந்தித்து செயல்படு என் பிள்ளையே. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். எத்தகைய இன்னல்கள் வந்தாலும் நடந்தாலும் அதை புன்னகையுடன் கலக்க பழகு என் பிள்ளையே. ஏனெனில் உன்னுடன் நான் இருக்கின்றேன். ஏமாற்றுவதை விட ஏமாறுவது மிக சிறந்த குணம். ஏனெனில் அதுவே உன்னை உனக்கு அடையாளப்படுத்தும். நீ நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டான் என்று புலம்பாது. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்று தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நிறைய பணத்தை சேர்ப்பதை விட நிறைய புண்ணியம் செய்து கற்றுக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கடினமான காலங்களில் சில சமயம் நிதானமாக சரியான முடிவு எடுக்கும் பட்சத்தில் அனைத்தும் வெற்றியாக அமையும். நல்லவர்கள் போல் நடந்து துரோகம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நான் இருக்கின்றேன். பூலோகத்தில் ஒருவரின் வறுமையை எப்படி பணம் போக்குகிறது, அதுபோலத்தான் தியானமானது ஒருவரின் ஆணவத்தை அழித்து நல்லவனாக மாற்றுகிறது.
ஏதோ ஒரு காரணத்தால் நீ என் கோவிலுக்கு வர முடியாமல் போயிருக்கலாம். கவலை கொள்ளாதே என் பிள்ளையே. மனதார என்னை ஒரு கணம் நினைத்துப் பார். நீ பார்க்கும் திசை எங்கும் நான் இருப்பேன். நீ சற்று நேரம் அமர்ந்து நடக்கும் அனைத்தையும் கவனித்தாலே நீ எங்கு தவறு செய்தாய் என்பதை கண்டுபிடித்து விடலாம். ஆகவே என்ன செய்வது என்று தெரிந்து செய். நீ செய்யும் நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கெடு செயல் படுகுழியில் தள்ளிவிடும். கேடு செயல் மற்றொரு கேடு செயலுக்குத்தான் வழிவகுக்கும். ஆகையால் சிந்தித்து செயலாற்று என் பிள்ளையே. இதை புரிந்து கொள்பவனுக்கு காலம் வழிவிடும். நேரம் வரட்டும் என காத்திருப்பவனுக்கு ஒருபோதும் வழிவிடாது. மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு மனம் இறங்கி செல்கின்றாயோ வாழ்க்கையில் அந்த அளவிற்கு உயரே செல்வாய். என் பக்தனை தொடுவது என்னை தொடுவதற்கு சமம் ஒன்றுதான். நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கின்றேன். இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை. இல்லாததை தேடித்தான் பயணிக்கிறார்கள். இருப்பதோடு வாழ். உனக்கு வரவேண்டியது உன்னை வந்தடையும். கலங்காமலிரு என் பிள்ளையே. உன்னை விமர்சிப்பவர்களுக்கு சிரித்து கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. புரிந்து கொள்ளும் வரை எதையும் ரசிக்கவில்லை. புரிந்து கொண்ட பின் உன்னை தவிர எதையும் ரசிக்க முடியவில்லை. போதும் என்பவனுக்கு சோதனைகள் தேவையில்லை. போதாது என்பவனுக்கு புதையலும் போதவில்லை. விதி எதுவோ அது நடந்தே தீரும். கதிகலங்கி நிற்கத்தான் வேண்டும் சில காலம். உன் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும். வினையின் காரணமாக வருகின்ற துன்பம் கூட நடுநிலைமையாக தெரியுமே தவிர துன்பமாகவோ தெரியாது. நீ நினைப்பது எல்லாம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, என் கண்ணை உற்றுப்பார். நம்பிக்கையோடு உன் விருப்பத்தை சொல். அதை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன்.